வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி தேங்காய் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று 26-01-2021 செவ்வாய்க்கிழமை நடந்த தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு மொத்தம் 6015 தேங்காய்கள் விற்பனைக்கு வந்தது. இன்றைய ஏலத்தில் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 31 ரூபாய் 10 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 23 ரூபாய் 50 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் ஆனது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள், விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யவும். நன்றி, வணக்கம்.